தமிழ்நாட்டில் மீண்டும் கொரோனாவுடைய பாதிப்பு எண்ணிக்கை அதிகமாகிட்டே வர நிலையில இப்போ மிகப்பெரிய அபாயம் உருவாக போகுது அப்படின்னு பொதுமக்கள் ரொம்பவே அச்சத்தில் இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் தினசரி ஏழுலேருந்து எட்டு அப்படின்ற அளவில் பதிவான கொரோனாவுடைய எண்ணிக்கை இப்போ நேற்று ஒரே நாளில் நாற்பதாக அதிகரிச்சிருக்கு. அதே போல நூத்தி ஐம்பதாக இருந்த கொரோனாவுடைய பரிசோதனையும் இருநூத்தி ஐம்பதாகவும் அதிகரிச்சிருக்கு. கொரோனா பரவல் மீண்டும் வேகமெடுத்துள்ளதால நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கக்கூடியவங்க மிக எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தலும் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய மருத்துவர்களும் அவங்களுடைய அறிவுறுத்தலை சொல்லிக்கிட்டும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் தமிழ்நாடு மட்டுமல்லாம கேரளாவிலையும் தினசரி பாதிப்பு அதிகமாகிட்டே இருக்கு. அதாவது ஒரு மாசத்துல கேரளாவில் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை முப்பத்தி மூணுல இருந்து எழுநூத்தி அறுபத்தி எட்டாக உயர்ந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு செய்தியை கேட்டு ரொம்பவே கவலையிலும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எச்சரிக்கிறது என்னன்னா, இரும்பல், சோர்வு, மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல், வயிற்றுப்போக்கு மற்றும் தலைவலி இது மாதிரியான ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தா மருத்துவரை கண்டிப்பா அணுகணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தலும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் இந்தியாவில் வியாழக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஏழு புதிய கொரோனா வைரஸ் பாதிப்பு வந்து பதிவாகியிருக்கு அப்படின்னும் செயலில் உள்ள வழக்குகள் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகமும் தெரிவிச்சிருக்காங்க. இறப்பு எண்ணிக்கை அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி ஒன்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னும், மேலும் தேசிய மீட்பு விகிதம் தொண்ணூத்தி எட்டு புள்ளி எண்பத்தோரு சதவீதமாக உள்ளது அப்படின்னும் சுகாதார அமைச்சகம் இணையத்துல தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்றைய முன்தினம் புதன்கிழமை இந்தியாவில் ஒரே நாள்ல இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புதிய கொரோனா வைரஸ் தொற்றுகள் பதிவாகியுள்ளது அப்படின்னும், இது இந்த ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு அதிகமான பாதிப்பு நடந்திருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது அப்படின்ற மாதிரியும் பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் தற்போது பொதுமக்களிடையே பெருமளவு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.